மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம். டான் டிவியின் கல்வி தொலைக்காட்சியின் ஊடாக இணைந்திருக்கின்றோம். குட் மார்னிங் பிள்ளைகள். போன கிளாஸ்ல நாங்க என்ன பார்த்தோம்னு சொன்னா நாட்டிய சாஸ்திரம் பற்றியும் அபிநய தர்ப்பணம் பற்றியும் பார்த்தோம். அதுல போன கிளாஸ்ல வந்து நாட்டிய சாஸ்திரத்துல இருக்கிற 36 அத்தியாயங்களினுடைய ஒவ்வொரு அத்தியாயமும் என்னென்ன விஷயத்தை சொல்லுது, அந்த அத்தியாயங்களுக்குள்ள என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கு, அதை நாங்க எதுக்கு பயன்படுத்தலாம், எங்களை நடனம் படிக்கிறார்களுக்கு அது எந்த அளவு முக்கியத்துவமா இருக்குன்றது பற்றியும் போன கிளாஸ்ல பார்த்தோம். இனிமே வர கிளாஸ்ல நாங்க சாஸ்திரிய நடனங்கள் பற்றி பார்க்க போறோம். அதாவது பரதநாட்டியம், கதகளி, கதக், மணிப்புரி, ஒடிசி போன்ற சாஸ்திரிய நடனங்களை பற்றி பார்க்க போறோம். அதுல முதலாவதா நாங்க படிக்கிற பரதநாட்டியம் பற்றி பார்க்க போறோம். பரதநாட்டியத்துல வந்து தோற்றமா நாங்க ரெண்டு விஷயங்களை சொல்றோம். ஒன்று வந்து புராண ரீதியான தோற்றம் என்றும், இன்னொன்று இதிகாச ரீதியான தோற்றம் சொல்றோம். அந்த வரலாறை வந்து புராண ரீதியான வரலாறு, இதிகாச ரீதியான வரலாறு என்று சொல்லி ரெண்டு விதமா பாக்குறோம். இதுல வந்து புராண வரலாறு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, மனிதன் ஆரம்ப காலத்திலேயே இயற்கையோட வாழும்போது தான் மொழி பேச தெரியாம, எழுத தெரியாம, மற்ற ஒருத்தங்களோட கதைச்சி தொடர்பாடலை ஏற்படுத்தி கொள்ளாம இருந்த காலத்திலேயே இந்த கலைகளுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்தான். அதாவது தன்னோட சந்தோஷங்களையும் விருப்பங்களையும் வெளிப்படுத்தும் போது கலைகளை தன் அறியாமலே வளர்த்து கொண்டான் என்று சொல்லி எங்களை புராண வரலாறு சொல்லுது. அதாவது மொழி தெரியாத காலத்துல இருந்த மனிதன் வந்து தான் இன்பமாயிருக்கும் போது கத்துனான், சத்தம் போட்டான், கூத்தாடினான் என்றும், கோபமா இருக்கும் போது உக்கிரமா கத்துனா, சத்தம் போட்டு கத்தி ஒருத்தங்களை மிரட்டினா என்றும், அதே மாதிரி அதோடு சேர்ந்தே கூச்சலிட்டது இசையாகவும், தட்டினது தாளமாகவும், கூத்தாடியது நடனமாகவும் இப்படியெல்லாம் வளர்ந்து வந்து காலப்போக்குல வந்து ஒரு நாகரிகத்தை உருவாக்கும் போது அவன் அந்த விஷயங்களையும் தன்னோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு ஊடகமாயிருந்த அந்த கத்துறது, கூச்சல் போடுறது, கூத்தாடுறது போன்ற விஷயங்களையும் தன்னோட சேர்த்தே தன் வாழ்க்கை முறையோட சேர்த்தே வளர்த்து கொண்டான் என்று சொல்லியும் வந்து புராண வரலாறு சொல்லுது.
இதுல இருந்து நாகரிகங்களாக குடியேறும் போது அது ஒவ்வொரு படியா வளர்த்தான்னு சொல்லுது. இதிகாச ரீதியா நாங்க பார்க்க போனோம்னு சொன்னா எல்லா மக்களும் வந்து துன்புறுறதா வந்து போய் பிரம்மாட்ட சொல்றாங்க, முறையிடுறாங்க. பிரம்மா இருக்கு, யசூர், சாம, அதர்வணம் போன்ற 4 வேதங்களை வச்சுக்கொண்டு அஞ்சாவது வேதமான காந்தர்வ வேதத்தை உருவாக்கி அதுல இருந்து நாட்டியத்தை கொண்டு வந்து நாங்க மனிதர்கள் எல்லாம் நன்மை அடையக்கூடிய மாதிரியும் ஒரு நல்ல பேரை பெறக்கூடிய மாதிரியுமான ஒரு விஷயமா பரதநாட்டியத்தை அல்லது நாட்டியத்தை உருவாக்குனாங்க என்று சொல்லி இதிகாச வரலாறுல படிக்கிறோம். அதை கொண்டு சிவனுக்கு முன்னுக்கு ஆடி காட்டினாங்க. சிவன் தண்டு முனிவரை கொண்டு தாண்டவத்தையும் உமையை கொண்டு லாஸ்யத்தையும் கொடுத்தாங்க பரத முனிவருக்கு. அவரு அதை கொண்டு வந்து உசை மூலமா உலகத்துக்கு கொண்டு வந்து நாங்க மக்களுக்கு எல்லாம் சமமா பரப்பப்பட்டது என்று சொல்லி இதிகாச புராண வரலாறுல பாக்குறோம். இப்படியான ரெண்டு வகையான வழிகள்ல வந்து நாங்க இந்த நடனம் தோற்றம் பெற்றதுக்குரிய விதிமுறைகளை படிச்சுட்டு வரோம். அந்த வகையில இங்க நாங்க என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னா, ஒரு மனுஷன் வந்து தான் பிறந்து, அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கை இவன் மனிதன் தான் என்று தொடங்க முதலே கலைகள் ஆரம்பித்து விட்டதுன்னு சொல்லி அதுல இருந்து ஒவ்வொரு கலைகளும் ஒவ்வொரு படியாக வளர்ச்சி அடைந்து வளர்ச்சி கட்டங்களை நோக்கி பயணித்து இப்போ வந்து தற்காலத்துல ஒரு இன்றியமையாத விஷயமாகவும் மனித வாழ்க்கையோட ஒரு பின்னி பிணைந்த ஒரு விஷயமாகவும் இந்த கலைகள் காணப்படுதுன்னு சொல்லி படிக்க போறோம். இதுல வந்து நம்மளோட சிலபஸ்ல என்ன போட்டிருக்காங்கன்னு சொன்னா, இப்ப பாத்தீங்கன்னா பிள்ளைகள் எக்ஸாம் செய்யற நாங்க வந்து, அதாவது ஏ லெவல் எக்ஸாம் செய்ய போற நாங்க வந்து மாணவர்கள் ரெண்டு விதமா இருப்பாங்க. என்ன, ஒன்று எக்ஸாமுக்காக படிக்கிறவங்க, இன்னொன்று விளங்கி படிக்கிறவங்க. அதாவது பாடமாக்கி இருக்கிறத அப்படியே எழுதுற ஸ்டூடெண்ட், அதுக்கு மேல இல்ல இதுக்குள்ள இந்த விஷயம்தான் இருக்கு என்று சொல்லி அதை புரிஞ்சு கொண்டு எக்ஸாம்ல தங்கட மொழி நடையில கொடுக்குற ஸ்டூடெண்ட். இதுல நாங்க பாடமாக்கி எழுதுறதுக்கு என்று சொல்லி இருக்கிற விஷயங்களை விட புரிஞ்சு கொண்டு செய்யப்பட வேண்டிய விஷயங்கள் தான் இருக்கு. அதாவது இந்த பரதநாட்டியம் என்றதுல வந்து கூறப்பட்டிருக்கிறது அப்படி என்ன விஷயம்னு சொன்னா, ஷோர்ட்டா சொல்றேன். மனிதன் தோன்றதுக்கு முதல் நடனம் அப்படி இருந்துச்சு, பிறகு சங்ககாலம் அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலகட்டத்துல எப்படி இருந்துச்சு, அதுக்கு பிற்பாடு சங்கமருவிய காலம் அதாவது அறநெறி காலம், அதுல வந்து அப்படி இருந்துச்சு. இதுக்கும் பிறகு பல்லவர் காலம், அதுக்கு பிறகு சோழர் காலம், அதுக்கு பிறகு விஜயநகர நாயக்கர் காலம் என்று சொல்லி அப்படியே போய் தற்காலம் வரையும் பரதநாட்டியம் எப்படி இருக்கு, எப்படி ஆடப்பட்டிருக்கு என்றத ஒரு குறுக்கமா, அந்த அளவு விரிவா இல்லாம ஒரு குறுகிய வடிவில இந்த பரதநாட்டியம் என்ற தலைப்புக்குள்ள நாங்க பார்க்க போறோம். அது இப்போ சங்க காலம் என்று சொன்னா சங்க காலம் என்ற ஒரு ஹெடிங்குள்ள நாங்க அந்த காலத்துல இருந்த ஆடல் வகைகள் என்ன, அதுல இருந்த ஒவ்வொரு ஆங்கிக ஒவ்வொரு அபிநயங்களும் எப்படி இருந்துச்சு, என்னென்னத்தை பயன்படுத்தினாங்க, எப்படி அதை வளர்த்தாங்கன்றத டீப்பா அந்தந்த காலங்களுக்குள்ள பார்ப்போம். இது வந்து ஓவரோலா எல்லா காலங்கள்லையும் எப்படி பயன்படுத்தப்பட்டு எப்படி வளர்ச்சி அடையப்பட்டிருக்கு என்றதை பற்றி பார்க்க போறோம். சரி, நாங்க இதுல எங்களுக்கு பாடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்ற சம்பந்தமா பார்ப்போம். மனித வரலாற்றிலே கலைகள் ஒரு முக்கியமான இடத்தினை வகித்து வந்துள்ளன. அவை மக்கள் வாழ்வினை வளம்படுத்தியும் செம்மைப்படுத்தியும் வந்துள்ளன. ஆதிகாலம் தொட்டு தமிழர் வாழ்விலே கலைகள் ஒன்றிணைந்து வளர்ந்து வந்துள்ளன. அவை பாரம்பரியமாக பேணப்பட்டும் வளர்க்கப்பட்டும் வந்துள்ளன. இது கலை சம்பந்தமான ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனா இருக்கு. இப்ப எக்ஸாம் எழுதும் போது பரதநாட்டியமோ என்ன நடனத்தை உங்களுக்கு கேட்டாலுமே ஃபர்ஸ்டுக்கு ஒரு கலைகள் என்ன என்ற ஒரு கருத்துரையை கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்க என்ன நடனத்தை எடுக்கிறீங்களோ, எழுதுறதுக்கு எடுக்கிறீங்களோ அது சம்பந்தமா அதுக்கு பிறகு டீப்பா போகும். அடுத்து வந்து மனிதர்கள் மிருகங்கள் அலைந்து திரிந்த மிக புராதன காலத்தில் கூட ஒரு வகையான நடனக்கலை நிலவிற்று. பேச்சுக்கலை எழுத்துக்கலை தோற்றும் முன்பே நடனக்கலை தோன்றிவிட்டது. புராதன மனிதனின் அசைவு நெளிவுகளில் இருந்து நடனம் ஏற்பட்டு விட்டது. தனது கருத்தை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த அவன் பாவனை செய்ய வேண்டியிருந்தது. அதாவது என்ன சொல்றாங்க, தன்னுடைய கருத்தை இன்னொருத்தங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காக, தன்னோட மனதுல தோன்ற உணர்வுகளை ஒருத்தங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காக இந்த கலைகள் ரொம்ப பயன்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இதன் பின் இனக்குழும சமுதாயத்திலேயே மக்கள் குடியிருப்புகளை அமைத்து வாழத் தொடங்கினார்கள். இயற்கை சக்திக்கு முன் புராதன மனிதன் பலவீனமானவனாகவே காணப்பட்டான். எனவே அதனை வணங்கவும் முற்பட்டான். என்ன சொல்றாங்க, ஆரம்ப காலத்துல வந்து மனிதன் வந்து இயற்கை சக்திக்கு கீழேதான் தன்னுடைய சக்தி இருக்குன்னு உணர்ந்தான். அதனால அதை வணங்கினான். அதாவது அந்த காலத்துல அவனுக்கு கடவுள் தெரியாது, கடவுள் இருக்காங்க, கடவுளை கும்பிடணும்ன்ற விஷயங்கள் தெரியாது. அப்போ அதிகமா மழை பெய்யும் போது அதை கண்டு பயந்தான், இடி இடிக்கும் போது அதை கண்டு பயந்தான், மின்னல் வரும்போது அதை கண்டு பயந்தான், மண் சரிவு போன்ற அபாயங்கள் வெள்ளப்பெருக்குகள் வரும்போது அதை கண்டு பயந்தான். அப்படி இயற்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு தான் பயந்ததால அந்த இயற்கையை வணங்கினான், இயற்கையை போற்றினான், இயற்கையை பாதுகாக்க நினைச்சான் என்று சொல்லி இந்த பந்தியில சொல்லியிருக்காங்க.
இம்முயற்சியின் தொடர்ச்சியாகவே ஒரு கற்பனையை போல செய்தலாகவோ பாவனையை செயலாகவோ நிகழ்த்துவதன் மூலம் யதார்த்த வாழ்வின் அக்கற்பனையினை உண்மை நிகழ்வாக மாற்ற முடியும் என்று புராதன மனிதன் நம்பினான். இந்நிலையில் வெளிப்பாடாக சடங்குகளுடனான ஆடல்கள் தோற்றம் பெறுகின்றன சொல்றாங்க. அதாவது ஒரு விஷயத்த போல செய்யறது, ஒரு பொழுதுபோக்கு இல்லாத ஒரு காலகட்டத்துல. இப்ப நிறைய பொழுதுபோக்குங்களுக்கு இருக்கு, டிவி, போன், ரேடியோ, நிறைய ஸ்போர்ட்ஸ், அது இதுன்னு நிறைய பொழுதுபோக்கு இருக்கு. ஆனா அந்த காலத்துல எல்லாம் அப்படி இருக்கல. அவங்க என்ன செஞ்சாங்க, அதுக்கு பதிலா ஒருத்தன் செஞ்சதை திரும்ப செஞ்சு காட்டி அதை பார்த்து சிரிச்சு சந்தோஷப்பட்டாங்க. அப்படியான விஷயங்கள்ல இருந்துதான் சடங்கு முறைகள் தோற்றம் பெற்றது என்று சொல்லி சொல்றாங்க. அந்த சடங்கு முறைகளை அடிப்படையா வச்சுக்கொண்டு இந்த நடனம் வளர்க்கப்பட்டதுன்னு சொல்லியும் நம்புறாங்க. இவ்வாறு சடங்குகளுடன் இணைந்து வளர்ந்து வந்த கலையானது சங்க காலத்திலும் தனி மானுட காதலின் துன்பம், இழப்பு, மகிழ்ச்சி போன்றவற்றை இயற்கை சூழலுடன் இணைந்த பறவை, விலங்கு போன்றவற்றோடு ஒப்பிட்ட நேரே அன்றி தெய்வங்களை சுட்டி ஒப்புமை ஏதும் செய்யவில்லை. வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் மாந்தர் செய்கின்ற தவறுகளை அறம் தண்டிக்கும் என்றனரே அன்றி தெய்வம் தண்டிக்கும் என்று எங்கும் கூறப்படவில்லை. இப்படியான சடங்குகள்ல இருந்து ஒவ்வொரு கலைகளையும் வளர்த்து கொண்டாங்க. அதாவது இதுல வந்து இனி நாங்க பார்க்க போறது வந்து சங்க காலத்துல, அதாவது இயற்கை நெறிக்காலம் என்று சொல்லப்படுற சங்க காலத்துல இந்த கலைகளோ அல்லது ஆடல்களோ எப்படி இருந்தது என்ற விஷயமா தான் பார்க்க போறோம். இப்ப நான் ஆடல்கள் என்று குறிப்பிட்டு கொண்டே இருக்கேன். நீங்க யோசிப்பீங்க, நாங்க பரதநாட்டியத்தை பற்றி தானே பார்த்து கொண்டிருக்கோம், என்ன இவங்க ஆடல்கள் ஆடல்கள்னு சொல்லி கொண்டிருக்காங்க. சங்க காலம், சங்கமருவி காலம் போன்ற காலங்கள்ல எல்லாம் எங்களை பரதநாட்டியத்தை பரதநாட்டியம் என்று யாருமே சொல்லல. பரதநாட்டியம் என்ற பேர் பிற்காலத்துல எங்களுக்காக நாங்களா எங்களோட நடனத்தின் தொன்மை அறிஞ்சு கொண்டு வச்ச பேர் தான் இந்த பரதநாட்டியம். ஆரம்ப காலத்துல வந்து இது கூத்து, குனிப்பு, ஆடல் இப்படி போன்ற பெயர்களாலதான் அழைக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் நான் பரதநாட்டியம் என்று சொல்லாம ஆடல் என்ற சொற்பிரயோகத்தை பயன்படுத்துறேன். அதாவது சங்க காலத்துல வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அவங்களோட இயற்கை நெறிக்காலம்ன்றதால அவங்களோட உணர்வுகளுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதாவது சந்தோஷமா இருக்கிற டைம்ல, நான் சொன்ன மாதிரி சந்தோஷமா இருக்கிற டைம்ல ஆசையா டான்ஸ் ஆடினாங்க, காலை கையை அசைச்சாங்க, கூத்தாடினாங்க. அப்படி கோவமா இருக்கிற டைம்ல ரொம்ப கோபமா கத்தினாங்க. இனி அந்த சந்தோஷத்துக்கு ஆடுறதுக்கு ஏத்த மாதிரி தாளங்களை தட்டுனாங்க. இப்படியான விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கப்பட்டதால இது இயற்கை நெறி காலத்தோட சேர்ந்து இயற்கையாகவே ஒரு ஆடல், இயற்கைக்காகவே ஒரு ஆடல், அதாவது இப்ப மழைக்காக ஒரு ஆடல், காத்துக்காக ஒரு ஆடல் என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த நடனங்களா காணப்படுறது. இது அவன் துன்ப நிகழ்வுகள்ல இருந்தும் இன்ப நிகழ்வுகள்ல இருந்தும், அதாவது ஒரு திருமண வைபவத்தின் போது ஒரு சந்தோஷமான ஆடல், ஒரு ஒரு சடங்கு நிகழ்வின் போது ஒரு ஆடல், இப்படி அப்படியான விஷயங்கள். அந்த டைம்ல ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு நல்ல கத்துற மாதிரி ஒரு இப்போ அழுகவார ஒரு துக்ககரமான வீடுன்னு வைப்போமே, ஒரு துக்ககரமான வீட்டுல வந்து ஒரு அழுகை சம்பந்தமான ஒரு பாடலோ அப்படி ஏதாவது அப்படி தொடர்ந்து இயற்கையோட சம்பந்தப்பட்டே அதை கொண்டு வந்தவங்களா இருந்தாங்க. அந்த காலத்துலதான் பாணர், விரலியர், கூத்தர் போன்றோர் மன்னர்களை புகழ்ந்தும் மன்னனின் வெற்றியை போற்றியும் பாடலை இசைத்தும் ஆடலை செய்தும் வந்தாங்க. அதுல வந்து எங்கட இயற்கை நெறி காலம், அதாவது சங்க காலத்துல வந்து அரசனை போற்றுறதுதான் வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு. அந்த காலத்து மக்களுக்கு கடவுள்ன்றது வந்து ஒரு ஒரு மிக நெருக்கம் இல்லாத ஒரு விஷயமாவும் கடவுள் சம்பந்தமான நிறைய விடயங்கள் தெரியாத ஒரு காலப்பகுதியாகவும் காணப்பட்டது. அதுலதான் வந்து அரசனை வந்து ஆண்டவனாக போற்றினாங்க, புகழ்ந்தாங்க, அவனுக்காக ஆடல்களை செஞ்சாங்க, அவனுக்காக பாடல்களை செஞ்சாங்க, அவனுக்காக அவன்கிட்ட பொன் பொருள் பரிசில்களை ஈற்றணும்ன்றதுக்காகவே வாழ்ந்தவங்களா காணப்பட்டாங்க. அதுலதான் வந்து இந்த பாணர்கள், விரலியர், கூத்தர்கள் போன்றோர் வந்து சங்க காலத்துல வாழ்ந்தாங்க, மன்னனை புகழ்றதுக்காகவும் பாடுறதுக்காகவும் என்று சொல்லப்படுது. அடுத்தது வந்து பின்பு இக்கூத்துக்கலை போர் சமூகத்திலிருந்து தளம் மாறி ஒரு எழிலார்ந்த கலையாக மாற்றம் பெற்றது. நடனம், இசை என்பன எழிலார்ந்த கலையாக மாற்றம் பெற்ற பிறகு மானுட உணர்வில் காதல் எனும் உணர்வு மட்டுமே வெளிப்பட்டது. அதாவது ஆரம்ப காலத்துல என்ன இருந்ததுன்னு சொன்னா, எப்படியாவது போர் செய்யணும், இன்னொரு நாட்டை பிடிச்செடுக்கணும், சொத்துக்களை சேர்க்கணும், அப்படியான ஒரு போர் நிறைந்த ஒரு சமூகமா தான் காணப்பட்டது. பிற்காலத்துல வந்து இது உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு, அதாவது முக்கியமா காதல் உணர்வுக்கு மதிப்பளிச்சு அதன் மூலமா கொண்டு போற அதன் மூலமா நடனம், இசை போன்றவற்றை வளர்க்கிற ஒரு விஷயமா காணப்பட்டுச்சு.
மேலும் இந்த போர்க்கால சூழல்ல வந்து விரலியர், கூத்தர் போன்றோர் இயல்பான சமூக வாழ்வில் ஒதுக்கப்பட்டனர். அவர்கள் மேற்கொண்ட நடனம் போன்ற செயல்களும் மெல்ல மெல்ல மதிப்பினை இழக்க தொடங்கினதுன்னு சொல்றாங்க. அதாவது கூத்தர் விரலியர் என்று சொல்றவங்க எல்லாம் வந்து ஒரு மதிக்கப்பட்ட சமூகமானவங்களா இருக்கல, அவங்க ஒரு குறைஞ்ச தாழ்ந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களா தான் இருந்தாங்க. அதனால வந்து அந்த போர் சூழல்ல அவங்களுடைய முக்கியத்துவம் வந்து குறைக்கப்பட்டு அவங்களுடைய மரியாதையும் குறைக்கப்பட்டதா சொல்லப்படுது. நடனத்தின் மூலம் வெளிக்காட்டப்பட்ட உணர்வுகளும் செயற்பாடுகளும் மாந்தரிடம் கிளர்ச்சியை தூண்டுவதாக அமைந்தன எனும் காரணத்தினால் சங்க இலக்கியங்களுக்கு பின் தோன்றிய அற இலக்கியங்கள் நடனத்தை பழித்தும் இழித்தும் பேச தலைப்பட்டன போலும். அதனால் தான் அற இலக்கியங்களுள் நடனமாடும் இடத்திற்கு ஆன்றோர் செல்ல மாட்டார் எனும் கருத்தும் நடன மாதர்களை இழிவாக எடுத்து கூறும் பாடல்களும் தோன்றின. இனி நாங்க பார்க்க போறது வந்து சங்கம் அருவிய காலம். இந்த சங்கம் அருவிய காலத்தை தான் நாங்க அறநெறி காலம் என்று சொல்றோம். அதாவது சங்கம் அருவிய காலம் என்றா சங்க காலம் என்பது சங்கங்கள் தோற்றம் பெற்று வளர்ந்த காலம் என்றும், அந்த சங்கங்கள் மருவியதால வந்த காலம் சங்கம் அறிவிய காலம், அது சேர்ந்து சங்கம் அருவிய காலம் என்று நாங்க சொல்றோம். இந்த சங்கம் மருவிய காலத்துல வந்து அதிகமா தோற்றம் பெற்றது அறம் சம்பந்தமான நூல்களும் இலக்கியங்களும் தோற்றம் பெற்றது. இதுக்கு என்ன காரணம் என்று சொன்னா, சங்க காலம் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாம, ஒரு விதிமுறை இல்லாம எத்தனை பேர் எத்தனை பேர் கூடவும் வாழலாம், எப்படியும் இருக்கலாம், என்னமும் செய்யலாம் என்ற ஒரு விதிமுறைக்கு உட்படாத ஒரு வாழ்க்கை இருந்ததால அதெல்லாம் புறக்கணிச்சு ஒரு ஒழுக்கத்தை பறைசாற்றணும், ஒரு ஒழுக்கத்தை எல்லாருக்கும் பயிற்றுவிக்கணும், அது அறம் சம்பந்தமான வழியில தான் அதை கொண்டு செல்லும், அப்பதான் எங்கட நாடு நிலைக்கும், எங்கட நாட்டுல வெற்றி பெறும், எங்கட நாட்டுல நல்லதுகள் நடக்கும் என்று சொல்லி சங்கம் அருவிய காலத்துல இருந்த புலவர்கள் வந்து அறநூல்களை கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த திரிகடிகம், ஏலாதி, அப்படி அது போன்ற பல அறநூல்கள் வந்து அந்த காலத்துலதான் தோற்றம் பெற்றது. இந்த காலத்துல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாடக பெண்களையோ நடிகையர் பெண்களையோ சேராதீங்க, போய் நாடாதீங்க என்று இழிவாத்தான் அந்த காலத்துல வாழ்ந்த அறிஞர்கள் எல்லாம் சொல்லியதா காணப்பட்டது. அதனாலதான் வந்து இந்த காலத்தை அறநெறி காலம் என்று சொல்லியும், அந்த காலத்துல இருந்த மக்கள் நடன மாதர்களை சேரக்கூடாது, அவர்களை நாடக்கூடாது என்று சொல்லியும் அந்த நூல்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறதா காணப்படுது. அதில் இந்த காலத்துல வந்து தோற்றம் பெற்ற நூலாகத்தான் சிலப்பதிகாரமும் இருக்கு. இந்த சிலப்பதிகாரம் பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட நடனத்துக்கு ஒரு மிக முக்கியமான புராதன நூலா காணப்படுது. அதாவது நடனத்திற்கு தேவையான நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நூலாகவும், மாதவியினுடைய 11 வகையான ஆடல்கள் பற்றி சொல்லக்கூடிய நூலாகவும் இது காணப்பட்டாலும் அது கூறப்படுற மாதவியுமே ஒரு விலை மகளாகத்தான் காணப்படுற. அதாவது கோவலனுடைய இரண்டாவது மனைவி என்று சொல்லித்தான் மாதவியை சொல்றோம். அவ ஆடின நடனங்கள்ல பார்த்து மயக்கமுற்று அவாவ சேர்ந்தார் கோவலர் என்று சொல்லித்தான் நாங்க படிச்சிருக்கிறோம். அதனால இது அந்த காலத்திலையும் அந்த நடனம் யார்கிட்ட இருந்ததுன்னு சொன்னா ஒரு ஒழுக்கமான உயர்தரமான மக்கள்கிட்ட அது பேணப்படாமல் ஒரு இப்படி கணிகையர் பெண்கள், மற்றது விலை மாதுக்கள் போன்றவர்கள்ட்ட தான் இந்த நடனம் வந்து கையிருந்ததால அது தன்னுடைய மதிப்பை வந்து அந்த காலத்திலையும் இழந்துதான் காணப்பட்டது. அடுத்தது வந்து இதுக்கு அடுத்த காலமாக நாங்க பாக்குறது என்னன்னு சொன்னா பல்லவர் காலம். இந்த பல்லவர் காலத்துல வந்து நடனம் மட்டுமல்ல எல்லா கலைகளுமே ஒரு படி, அதாவது தாழ்ந்த இருந்த விஷயத்துல இருந்து ஒரு படி வளர்ச்சி அடைந்தது. அதாவது சங்க காலத்துல வந்து தோற்றம் பெற்ற சங்க காலத்துக்கு முதலே தோற்றம் பெற்ற இந்த நடனங்கள் வந்து சங்கமருவிய காலத்துல சங்க காலத்தின் இறுதி பகுதியில அதுல வீழ்ச்சி அடைந்து சங்கமருவிய காலத்துல முற்று முழுதாகவே நல்லவர்கள்ட்ட இல்லாம ஒரு பண்பு குறைந்தவர்கள்ட்ட அந்த நடனம் இருந்து பிற்காலத்துல வந்து அந்த அறநெறியோட சேர்ந்து பக்தி நெறி வளர்ந்ததால பல்லவர் காலத்துல பக்தியோட சேர்ந்து வளர்க்கப்பட்ட ஒரு கலை வடிவமா வந்து இந்த நடனங்கள், இசைகள் போன்றன காணப்பட்டுச்சு. அதாவது பக்தி நெறி காலம் என்று சொல்ற பல்லவர் காலத்துலதான் வந்து நாயன்மார்களும் ஆழ்வார்களும் தோன்றி நிறைய பக்தி பாடல்களை வந்து எங்களுக்கு உருவாக்கி கொடுத்தாங்க. எங்களோட சமூகத்துல வந்து இறை சம்பந்தமான விஷயங்களை மெருகூட்டி வளர்க்கறதுக்காக அந்த காலத்துல தோன்றின ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எங்களுக்கு தேவையான பக்தி சம்பந்தமான விஷயங்களை ஆக்கி கொடுத்தாங்க. அந்த பக்தி இலக்கியங்கள்ல வந்து அதிகமா இந்த பரதக்கலை சம்பந்தமான, அதாவது இந்த பக்தி இலக்கியங்கள் தோற்றம் பெற்றதுக்கு பிறகுதான் வந்து இறைவன் தான் ஆடலுக்கு அரசன் என்ற ஒரு விஷயத்த நாங்க அறியக்கூடியதா இருக்கு. இந்த பக்தி இலக்கியங்கள் ஊடாகத்தான் சங்க காலத்துல தோற்றம் பெற்ற இலக்கியங்கள்லயோ சங்கமருவிய காலத்துல தோற்றம் பெற்ற இலக்கியங்கள்லயோ அதிகமாக மாதவியின் 11 வகை ஆடல்கள்ல வந்து இறைவனால் ஆடப்பட்ட ஆடல்களை பத்தி சொல்லப்பட்டிருந்தாலும் அதுக்கு இறைவன் தான் தலைவன் என்ற ஒரு விஷயத்தை வந்து எங்களுக்கு சொல்லப்பட இல்லை. அதுல வந்து ஒவ்வொரு பகுதியைத்தான் அவ செஞ்சிருப்பா, அதைத்தான் நாங்க படிச்சுட்டு இருந்திருப்போம். இந்த பல்லவர் காலத்துலதான் வந்து இறைவனை கண்ணூடாக கண்டவர்களும் அவருடைய திருநடனங்களை கண்டு போற்றி மகிழ்ந்தவர்களையும் பாக்குறோம். அதாவது ஆழ்வார்களையும் நாயன்மார்களையும் அவர்கள் ஊடாகவும் அவர்களுடைய பதிகங்கள் இலக்கியங்கள் ஊடாகவும் நாங்க இந்த கலை வடிவங்கள் எல்லாம் வந்து இறைவனால எங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு அற்பமான பொக்கிஷமாக எங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. இது வந்து பல்லவர் காலம். அதுக்கு பிறகு இந்த பல்லவர் காலத்துல வந்து காணப்பட்ட ஒவ்வொரு ஆழ்வார்களையும் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா, இப்ப ஆழ்வார்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, நாராயணரை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டு அவர் கருப்பொருளையும் அவர் செஞ்ச சாதனைகளையும் அவருடைய புகழ்களையும் பாடக்கூடிய வகையில வந்து இலக்கியங்களை செஞ்சாங்க. அதாவது 4000 திவ்ய பிரபந்தங்கள் என்று சொல்ற இலக்கியங்கள் எங்களுக்காக ஆழ்வார்களால கையளிக்கப்பட்டதா காணப்படுது. அந்த இலக்கியங்கள்ல வந்து இறைவன் நாராயணரை பத்தி பல விஷயங்கள் சொல்றாங்க. அதுல ஒவ்வொருத்தங்களும் இறைவன் பாடல்களால் எப்படி மகிழ்றான், ஆடல்களால் எப்படி மகிழ்றான் என்று சொல்றாங்க. அதுல இருந்துதான் நாங்க ஓ நாராயணர் எங்களோட கலைகளுக்கு ஊடாக நாராயணருடைய அருளும் இருக்குன்றதை நாங்க தெரிஞ்சு கொள்றோம். அதுக்கு மேல எங்களுடைய சமயக்குறவர்களா இருக்கிறவங்க வந்து அவங்க 4 பேரும், அதாவது திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், சுந்தரர் போன்றவங்க எல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் கடவுளை, அதாவது சிவபெருமான ஒவ்வொரு மாதிரி பாக்குறாங்க. இப்ப சம்பந்தர் வந்து அம்மையப்பா, அதாவது அம்மா அப்பாவா சிவபெருமான பாக்குறார். அதே மாதிரி சுந்தரர் எப்படி பாக்குறாரு? ஒரு தோழனா, பித்தா பிறைசூடி, பித்தா நம்ம தோழனை தானே டேய் வாடா லூசு அப்படின்னு எல்லாம் பேசுவோம், அது மாதிரி பித்தாண்டு கூப்பிடுறாரு இறைவனை. அதாவது தன் தோழனா சுந்தரர் நினைக்கிறாரு. இப்படி மாணிக்க வாசகர் அப்படி நினைக்கிறாரு, திருநாவுக்கரசர் அப்படி நினைக்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தங்களும் ஓ இறைவனை குழந்தையா பாக்குறாங்க ஒருத்தர், இறைவனை தலைவனா பாக்குறாங்க, தான் காதலியா இருந்து இறைவனை தலைவியா ஒருத்தங்க பாக்குறாங்க, ஒருத்தங்க வந்து நண்பனா பாக்குறாங்க, ஒருத்தர் வந்து அம்மா அப்பாவா பாக்குறார். இப்படி பாட்டுடைய தலைவனை வந்து ஒவ்வொரு வகையில பாக்குறதால நாங்க இறைவனை எல்லாமா காண்றோம்.
அதாவது இறைவன் என்றவனை ஒரு கதாபாத்திரமா பார்க்காம எல்லா விஷயமாவும் பார்க்கிறோம். அந்த எல்லா விஷயத்துக்குள்ளேயும் நாங்க கலைகளை கொண்டு வரோம். அந்த இலக்கியங்களுக்குள்ள இப்படி நடனம், சிவன் இப்படி நடனம் ஆடினாரு, அவரு அம்மையோட இப்படி ஆடினாரு, அவரு நாராயணரோட இப்படி ஆடினாரு, அவர் விநாயகரோட இப்படி ஆடினாரு, இப்படியான பல விஷயங்களை நாங்க அந்த பக்தி இலக்கியங்கள் மூலமா அறிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கு. அதுக்கு பிறகு வந்த காலம் வந்து சோழர் காலமா காணப்படுது. இந்த சோழர் காலத்துல வந்த சுந்தர சோழனுடைய இரண்டாவது மகனாகிய அருண்மொழிவர்மன் என்பவர் வந்து அவருடைய ஆட்சி காலம் வந்து ஒரு பொற்காலமா காணப்படுது. அதாவது கலைகள் வளர்றதுக்கு இவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா கோவில்களை கட்டி அதுக்குரிய அதுல வந்து சிற்பங்களை வடிச்சு, அதாவது இறைவனை இப்படியெல்லாம் நடனம் ஆடினார் என்று இலக்கியங்கள்ல சொன்னாங்க தானே பல்லவர்கள், அத ஒரு சிற்பங்களா வடிச்சு எங்களுக்கு தத்ரூபமா காட்டுனாங்க எங்க சோழர் காலத்துல. இப்படியான விஷயங்கள் செய்யப்பட்டதன் மூலம் எங்களோட நடன கலையை வந்து நாங்க கண்கூடா பார்க்கக்கூடிய மாதிரி வளர்ச்சி அடைந்தது. மற்றது சோழர் காலத்துல வந்து தஞ்சை பெருங்கோயில்ல வந்து அதுக்குன்னு சொல்லி கணிகைய பெண்களையும் மாதர்களையும் வந்து குடியமர்த்தி அவங்களுக்குரிய சலுகைகளையும் கொடுத்து அவங்கள நடன பெண்களாகவும் தேவாரம் பண்ணிசைக்கக்கூடிய பூஜைகளுக்கு தேவையான வேலைகளை செய்யக்கூடிய பெண்களாகவும் வேலைக்காக வச்சிருந்ததா வந்து சோழர் காலம் பறைசாற்றுது. அப்படியே அந்த காலம் அப்படியே தொடர்ந்து பின்பு விஜயநகர பேரரசு, அதுல பாத்தீங்கன்னு சொன்னா சோழ பேரரசர்களுக்கு பின் தமிழகத்திலே பிற்கால பாண்டிய பெருமன்னரும் விஜயநகர பெருமன்னரும் அவர்களுடைய இராணுவ தேசாதிபதிகளாகிய நாயக்கர் மராத்தியர் மன்னர்களும் 18ஆம் 19ஆம் நூற்றாண்டு முற்பகுதியிலே சில காலமாக முஸ்லிம்களும் ஆட்சி செய்து வந்தனர். 18ஆம் நூற்றாண்டு பிற்பகுதியில் பிரித்தானியர் ஆட்சி ஏற்பட்டு 1947ஆம் ஆண்டில் முடிவுற்றது. அப்ப நாங்க இதுவரைக்கும் சங்க காலம், சங்கமருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம் என்று சொல்லி இத்தனை காலங்களுக்குள்ளேயும் எப்படி எங்களோட நடனத்தை வந்து வளர்ந்து வந்ததுன்றது சம்பந்தமா பார்த்தோம். இனி அடுத்த கிளாஸ்ல அதுக்கு பிற்பட்ட காலங்கள்ல வந்து எப்படி எங்களோட பரதநாட்டியம் வளர்ந்திருக்கு என்றது சம்பந்தமா பார்ப்போம். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.